அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அப்படி என்ன இந்த பதிவு அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் பிரகஸ்பதி பகவான் பயிற்சி ஆவார். அப்போது இலவச மகா யாகம் நடத்துவது வழக்கம். அதுபோல இதே இந்த ஆண்டும் உங்களுக்காக இலவசமாக இந்த வேள்விகளை நடத்துகிறேன். தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய கல்யாண சிக்கலெல்லாம் சந்திப்பீர்கள், பொருளாதார சிக்கலையும் சந்திப்பீர்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்பதற்காகவே இலவசமாக இந்த வேள்விகள் நடத்தப்படுகிறது. பணம் படைத்தவர்களுக்காக தனிப்பட்ட முறையிலும் இந்த வேள்விகள் நடத்தப்படுகிறது. ஏழைகளுக்கும் வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சது ஒரு ஒரு லட்சம் நபர்களாவது ஒரு செல்வ வளம் படைத்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக நல்ல நோக்கத்துக்காக இந்த யாகத்தை தொடர்ந்து செய்து வருகிறேன். இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சிக்கலில் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஏழை இது போல யாகங்கள் எல்லாம் செய்ய முடியாது. ஒரு அஸ்வமேத யாகம் செய்வதைப் போல உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சங்கட விவரங்களை எல்லாம் பதிவு செய்து எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து இந்த இலவசமான ஆகர்ஷணங்களை பெற்றுக்கொள்ளலாம். இதை வைத்திருப்பதனால் உங்களுக்கு இன்னல்கள் தீரும், சங்கடங்கள் தீர்ந்துவிடும், கல்யாண விசேஷ தடைகளெல்லாம் நீங்கி போயிடும். அதற்காகவே செய்யப்படுகின்ற யாகம் இது. ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது நம்மளுடைய பாடசாலையில். அப்படி இருக்கிறதுனால தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பெருங்கொண்ட எதிர்பார்ப்பு வைத்திருந்தால் நடைபெறும். தொழிலை எதிர்பார்க்கிறவங்க, வேலையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், கல்யாணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள், உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகவே நடத்தப்படுகின்ற யாகம் இது. இது ஒரு ரூபாய் பணச்செலவு இல்லாமல் இலவசமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ இந்த பொன்னான வாய்ப்பை தவற விடாமல் நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து அந்த இலவசமாக தருகின்ற அந்த ஆகர்ஷணங்களை பெற்று வழிபடும் முறைகளையும் சொல்லித் தருவார்கள். அதையும் நீங்கள் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் நலமும் பலமும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா பிரகஸ்பதியோட பலாபலன்கள் தனி ஒரு பதிவுகளாக விடுவேன். அதை குரு பயிற்சி நாளிலே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவு. முன்பதிவு செய்து கொண்டு அந்த ஆகர்ஷணங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும். பெயர், புகழ்ச்சி, பணம், பதவி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மகா சிறப்பு யாகம். இந்த யாகத்தின் பலன்களை நீங்கள் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவை இடுறேன். முக்கியமானது. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து வந்து மிகப்பெரிய அந்த பயிற்சி நடக்கிறது. இப்போவே யாகம் நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய நபர்கள், பணம் படைத்தவர்கள் கலந்து கொள்கிறார்கள். லோக்கலில் இருக்கக்கூடிய ஏழை நபர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் கலந்து கொள்ள முடியாது. அவர்களுக்காகவே அது இலவச அந்த வேள்வி அந்த ஆகர்ஷணங்களை எடுத்து வைக்கப்படுகிறது. அது அலுவலகத்திலேயே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் பெரிய புகழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், கிடைக்கும் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதுபோல நல்ல நிகழ்வுகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவேன். உங்களுடைய வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்கும். இனி இதே போல நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.